கூட்டா சோறு பசங்க காலிஃபிளவர் சில்லி சமைக்கிறோம், சாப்பிடுறோம்.
இந்த அசிங்கமான ஆட்டோகிராஃப்லாம் பெரிய என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற விஷயத்துக்கு வா.
தேடி கண்டுபிடித்த மூட்டை பூச்சியை உரலுக்குள் போடவும். போட்டாச்சு. பின்பு உலக்கையால் குத்தவும்.
இதுதான் உலக்க. எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும்.
காலிஃபிளவர் சில்லிக்கு பூ பூவா போடுன்னு சொன்னா பூச்செண்டு மாதிரி போட்டுட்டு இருக்கிறீங்க.
தோட்டத்துல இருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷா இலத்தலையோட வாங்கிட்டு வந்துக்கிறோம். பூச்செண்டு மாதிரி தான் வரும். நாம பதமா சின்ன சின்னதா கட் பண்ணி சில்லி போட்டுடலாம்.
எனக்கு பசிக்குது, இந்த கத்திரிக்காய் வச்சு ரெண்டு பஜ்ஜியாவது போட்டு கொடுக்கல.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
யோ மண்டியா, என்ன பண்றா?
ஐயா, நான் கத்திரிக்காய் பஜ்ஜி சாப்பிட போறேன்.
இதுல போய் எப்படியா கத்திரிக்காய் வச்சு போடுவா?
உனக்கு தெரியாதா, எங்க பாட்டி கத்திரிக்காய் சாப்பிட்டு சுட்டு கொடுக்கும்.
எந்த பாட்டி?
எங்க பாட்டி சுட்டு கொடுக்கும். நம்ம பசங்க சொல்லியிருக்காத அந்த ஃபார்முலாவை வந்து சுட்டு தருவாங்க, சாப்பிட்டுக்கலாம்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.